உயிராக நேசித்து வந்த, என் கண்ணின் மணியாக திகழ்ந்த ஆருயிர் சகோதரர் ganesamoorthy Thyagarayar கல்லூரியிலே படித்த காலத்திலிருந்தே தொடர்பு. அறிஞர் அண்ணாவை நேரிலே பலமுறை சந்தித்தவர், மாணவர் இயக்கத்திலே தூணாக இருந்தவர். அதன் பின்னர் சட்டமன்ற உறுப்பினரானார். அனைத்து மக்களுடைய அன்பையும் பெற்றார். நாடாளுமன்றத்துக்கு 3 முறை தேர்ந்தெடுக்கப்பட்டார். அங்கும் தன்னுடைய கடமைகளை சிறப்பாகவே செய்தார். இம்முறை கட்சியிலே எல்லோரும் சேர்ந்து துரை வைகோவை அனுப்ப வேண்டும், கணேசமூர்த்திக்கு அடுத்த சான்ஸ் பார்ப்போம். நாங்கள் நான் ஒத்துக்கிடல. அப்புறம் ஓட்டெடுப்பெல்லாம் நடந்தது. 99% அவரை நிறுத்தணும். நாங்கள் ganesamoorthy வேண்டான்னு இல்லை, 2 சீட்டு வாங்குங்க, ஒரு சீட்டு அவனுக்கு கொடுங்க, ஒரு சீட்டு ganesamoorthy கொடுங்க அப்படின்னாங்க. அது மாதிரியே செய்யலாம் அப்படின்னு சொன்னேன். அதன் பிறகு நான் என்ன நினைச்சேன்னா, அப்படியே வாய்ப்பு இல்லாமல் போனாலும் சட்டசபை தேர்தல் ஒரு வருஷத்துல வருது, ஒரு நல்ல தொகுதியில பார்த்து அவரை எம்எல்ஏ ஆக்கி விட்டுட்டு அதுக்கு பிறகு அதை விட பெரிய பதவி ஏதாவது தளபதி ஸ்டாலின் சொல்லி வாங்கி கொடுக்க முடியுமான்னு பார்ப்போம். சட்டமன்ற தேர்தல் வரும்போது அது காயமெல்லாம் ஆறிடும்னு. ஆனால் அவர் நல்லா பேசினார். இதற்கு பிறகும் ரொம்ப பிரியமாக தான் பேசினார். வீட்டில் மகங்கிட்டையும் மககிட்டையும் கொஞ்சம் கூட எதையும் காட்டிக்கலையா. அது நேற்று 4 தடவை பேசியிருக்கார் டாக்டர்கிட்ட. இன்னைக்கு காலையில் 10 நிமிஷம் பேசியிருக்காரு. அப்பொழுதெல்லாம் எந்த பதட்டமும் இல்லையா, எந்த விதமான ஒரு அவர் ஒரு சோகத்தில் இருக்கிறார்னு மாதிரி தெரிஞ்சுக்கிட முடியலையா. அதன் பிறகுதான் அவர் இந்த தென்னை மரத்துக்கு போடுகிற அந்த நஞ்சினை அவர் கலக்கி குடிச்சிருக்கிறாரு. அந்நேரம் கபிலன் வந்தாச்சா, அங்கே போய் பார்க்குறப்ப இவர் இந்த மாதிரி குடிச்சிருக்காரு, நான் போயிட்டு வரப்பா அப்படின்னாராம் கபிலன்கிட்ட. பிறகு எல்லாரும் சேர்ந்து உடனடியாக முதலுதவிக்கு லோக்கல் ஹாஸ்பிட்டலை கொண்டு போய் அங்கே என்னென்ன செய்யணுமோ ப்ரிலிமினரியா அதெல்லாம் அங்கே செஞ்சிட்டாங்க. அதை இங்கே உள்ள தலைமை நிபுணர்கிட்ட நான் கேட்டேன். அவங்க எல்லாம் செய்ய போய் தான் நாங்கள் இந்த அளவுக்கு பார்க்க முடியுது.